இன்றைக்கு அரபு நாடுகளுடைய தலைவர்களால் எடுக்க முடியாத முடிவுகளை எல்லாம் நமக்கு தெரியும். இது சவுதியினுடைய பிரின்ஸ், இதே நேரத்தில் இவர் UAE-யினுடைய அமீராக இருக்கிறார். இவர்களால் எடுக்க முடியாத பல முக்கியமான தீர்மானங்களை சிறிய சிறிய நாடுகள், பலம் குறைந்த நாடுகள் எடுத்துக்கொண்டு வருகிறது. ஏற்கனவே சவுத் ஆப்பிரிக்கா எடுத்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான வரலாற்று திருப்பமான அந்த முடிவை வந்து நம்ம நேற்றைய இரவு வீடியோவில் சொல்லியிருந்தோம். இன்றைய தினம் மலேசியாவினுடைய பிரதமராக இருக்கிற அன்வர் இப்ராஹிம் அவர்கள் ஒரு உலகத்தை ஆச்சரியப்படுத்துகிற ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். அன்வர் இப்ராஹிமை பொறுத்தவரையில் இவர் ஆட்சிக்கு வரும்போது மலேசியாவில் இவருடைய ஆட்சி எப்படி இருக்க போகிறது என்கிற பலவிதமான கேள்விகள் எல்லாம் எழுப்பப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் தான் அன்வர் இப்ராஹிம் ஆட்சியை பிடித்தார். அன்வர் இப்ராஹிம் வந்து ஒரு ஃபேமஸான, உலகமே திரும்பி பார்க்கிற அளவுக்கு இருந்த ஒருவர் கிடையாது. மலேசியானால நம்ம அத்தனை பேருக்கும் மகாதிர் முகமது தான் நினைவு கூறுவார் என்று கேட்டால், மலேசியாவை உருவாக்கியவர், மலேசியாவை இந்த அளவு தூரம் வளர்த்தெடுத்தவர்ங்கிறது மட்டுமல்லாம மகாதீர் முகமது என்பவர் ஒரு மிகச்சிறந்த கல்விமானாக பல பல மட்டங்களாலும் பார்க்கப்படக்கூடிய ஒருவராக இருந்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது மகாதீர் முகமது அவர்களை தோற்கடித்து மகாதீர் முகமதுடைய ரெஜிமெண்ட்டையே ஓரமாக்கிட்டு ஆட்சியை பிடித்தவர் தான் அன்வர் இப்ராஹிம் அவங்க. இந்த அன்வர் இப்ராஹிம் இந்த காசா பிரச்சினை வந்ததுல இருந்து மிக மிக துல்லியமான முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார். குறிப்பாக நேரடியாகவே நாங்கள் ஹமாஸை ஆதரிக்கிறோம் என்று வெளிப்படையாக அறிவித்த ஒரு இஸ்லாமிய நாட்டினுடைய பிரதமராக இருக்கிறார். அரபு நாடுகளே யோசித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நாங்கள் ஹமாஸை ஆதரிக்கிறோம் என்று ஹமாஸினுடைய தலைவர்களை, காசாவில் இருக்கிற தலைவர்களையும் நேரடியாக தொடர்பு கொண்டு பேசினார். இதே நேரத்தில் தோஹாவில் இருக்கக்கூடிய தலைவர்களையும் நேரடியாக தொடர்பு கொண்டு பேசி நாங்கள் உங்களோடு இருக்கிறோம், நீங்கள் போராடுங்கள், காசா நம்முடைய மண், நம்முடைய மண்ணுக்காக நீங்கள் போராட வேண்டும் என்று உற்சாகம், ஒரு பூஸ்ட் கொடுத்தவர் யாருன்னு கேட்டா அன்வர் இப்ராஹிம். இப்ப அவர் செய்திருக்கக்கூடிய காரியம் என்னன்னு சொன்னா அதை விட மிக பிரம்மாண்டமான ஒரு காரியம், ஹூதிகள் ஆயுத முனையில் செய்த காரியத்தை இவர் ஜனநாயக ரீதியில் செய்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. மிக தெளிவாக இன்றைய தினம் அன்வர் இப்ராஹிம் அறிவித்திருக்கக்கூடிய அறிவிப்பு என்னன்னு சொன்னா, இஸ்ரேலுடைய எந்த கப்பல்களும், இஸ்ரேலுக்கு ஆதரவான எந்த கப்பல்களும், இஸ்ரேலுடைய துறைமுகத்துக்கு போகிற எந்த கப்பல்களும் எங்களுடைய துறைமுகத்துக்கு வரவும் கூடாது, எங்களுடைய எல்லையால் பயணிக்கவும் கூடாது. குறிப்பாக இப்பொழுது எங்களுடைய போர்ட்டுக்குள்ளே, மலேசியாவினுடைய எந்த துறைமுகத்துக்குள்ளே இஸ்ரேலுக்கு ஆதரவான அல்லது இஸ்ரேலிய கப்பல்கள் இருந்தாலும் அத்தனை கப்பல்களும் உடனடியாக வெளியேற வேண்டும் என்று சொல்லி கராரான ஒரு அறிவித்தலை மலேசியாவினுடைய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். சவுதியால சொல்ல முடியல, மற்ற மற்ற நாடுகளால் சொல்ல முடியல, அவ்வளவு ஆயுத பலம் கொண்ட நாடுகளால் சொல்ல முடியல. ஆனா மலேசியா சொல்றாங்க. குறிப்பாக மலேசியாவை பொறுத்தவரை நமக்கு தெரியும், டிப்ளமசி ரீதியாக மிகவும் பலம் வாய்ந்த ஒரு நாடாக இருக்கிறது. அவர்களுடைய பிரதான உற்பத்தியாக இருக்கக்கூடியது, எல்லா நாடுகளும் பெட்ரோல் உற்பத்தியில் கவனம் செலுத்தும் போது ஃபார்ம் ஆயில்ல மிக முக்கியமான உற்பத்தி பொருளாக அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மிக முக்கியமான வருமானங்களை கொண்ட ஒரு நாடாக இருக்கிறது. சர்வதேச மட்டத்தில் பார்க்கப்படக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறது இந்த மலேசியா. மலேசியாவினுடைய பிரதம மந்திரி இப்படி ஒரு அறிவித்தலை இஸ்ரேலுக்கு விடுத்திருக்கிறார் என்றால் அது இஸ்ரேலுக்கான எச்சரிக்கை மட்டுமல்ல, அமெரிக்காவுக்குமான எச்சரிக்கை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்ரேலிய கப்பல்கள் வரக்கூடாது என்று ஹூதிகள் சொன்னது அப்படி அவங்க ஆயுதத்தை வச்சுக்கிட்டு சொன்னாங்க. இவங்க ஆயுதத்தை வைக்காமலேயே யாரும் எங்க போட்டுக்கு வராதீங்க என்று அதிரடி தடையை மலேசியா தற்போது விதித்திருக்கிறது. இதுதான் இன்னைக்கு உலகம் முழுவதும் பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடியுது. அவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான ஒரு போல்டான முடிவை தற்போது மலேசியாவினுடைய பிரதமர் எடுத்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.